ராஜப்பன் அவர்கள் தன்னுடைய உரையை நிகழ்த்துவார்கள்.
மேடையில் அமர்ந்திருக்கிற சான்றோர்களே, இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொள்ள வந்திருக்கிற அனைத்து மகளிர், ஆண்கள், பெண்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வீரமங்கை வேலுநாச்சியார் வேலுநாச்சியாரை பற்றி மிக சிறப்பாக தத்துவமாக பேசினார்கள். எனக்கு என்ன பெருமைனா, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவன் நான். வேலுநாச்சியார் அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. அந்த அப்படிப்பட்ட வீரமங்கை பிறந்த மண்ணில் நாமெல்லாம் பிறந்திருக்கிறோமே என்ற பெருமை எனக்கு ரொம்ப உற்சாகப்படுத்தி. வேலுநாச்சியாரை பற்றி அவருடைய மணிமண்டபம், நான் சிவகங்கைக்காரனாக இருந்தாலும் இன்னும் நான் அதையெல்லாம் காணவில்லை. உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருந்தது. அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் இனிமே அவசியம் போய் அந்த மணிமண்டபத்தை எல்லாம் பார்க்கணுங்கிற ஆவலோடு இருக்கிறேன். அவசியம் போவேன். உலக தமிழ் நெறிக்கழகம் என்பது அண்ணன் சிவலிங்கம் ஐயா அவர்கள் இந்த சிறு வயது ஆளை போல அத்தனை இடங்களுக்கும் சென்று அத்தனை அறிஞர் பெருமக்களையும் சந்தித்து ஒவ்வொரு வருஷமும் இத்தனை நிகழ்ச்சிகளை நடத்துகிறார் என்றால் அது உண்மையிலே மிக வியப்பாக இருக்கிறது. யாராலும் இந்த காரியத்தை செய்ய முடியாது. அண்ணன் அளவுக்கு, ஐயா அளவுக்கு பொறுமையான ஆளை நான் பார்த்ததே இல்லை. நான் கூட சொல்லுவேன், அழைப்பு தர கொண்டு வருவாங்க வீட்டுக்கு, ஐயா நீங்க எதுக்கு ஐயா வர்றீங்க, வாட்ஸ்அப்ல போட்டா போதும், எதுக்கு அங்கேருந்து இவ்வளவு தூரம் அலையிறீங்கன்னு சொல்லுவேன். நம்மளையெல்லாம் நாமெல்லாம் சந்திக்கிற அடிக்கடி கிட்டத்தட்ட வருடத்திற்கு ஒரு ஆறு ஏழு நிகழ்ச்சிகள் நடத்துகிறார்கள். அத்தனை நிகழ்ச்சிக்கும் எனக்கு அழைப்புதல் கொடுப்பார்கள். உங்களையெல்லாம் சந்திக்கிற வாய்ப்பை ஐயா அவர்கள் தான் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு அறநெறி செம்மல் விருதை வழங்கிய அறநெறி உலக தமிழர் கழகத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாமெல்லாம் வந்து வாழ்க்கையில மூன்று செயல்களை செய்யக்கூடாது. காவல் நிலையத்துக்கு போகக்கூடாது, நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது, ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது. நீதிமன்றத்துக்கு ஏன் போகக்கூடாது? இது வந்து ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜே சொன்ன ஸ்டேட்மெண்ட். ரெண்டு பேர் ரெண்டு நண்பர்கள் காட்டு வழியா போயிட்டு இருக்காங்க. போகும்போது இருட்டாயிருது. அப்ப அவங்க தங்குறதுக்கு ஒரு சத்திரம் ஒன்று தெரியுது இரவுல. அங்கே தங்கிடுறாங்க. தங்க போகும்போது இன்னொருவர் வந்து ஒரு செல்வந்தர் வர்றார். அவர் வந்து, ஐயா நான் எது நான் நானும் உங்க கூட தங்கிக்கிறேங்கிறாரு. அப்ப அவங்க சாப்பிட்றதுக்காக அவங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒருவர் வந்து ஐந்து சப்பாத்தி கொண்டு வந்திருக்காரு, இன்னொருத்தர் மூன்று சப்பாத்தி கொண்டு வந்திருக்காரு. இவர் வந்தவர் வந்து ரொம்ப செல்வந்தர், அவரிடம் பணம் நிறைய இருக்கிறது, ஆனால் சாப்பாட்டுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்ப அவர் கேட்கிறாரு, எனக்கு நான் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன், எனக்கு அந்த சாப்பாடு எனக்கு எனக்கு அந்த சப்பாத்தி கொடுத்தீங்கன்னா பரவாயில்லைங்கிறாரு. உடனே அவங்க எல்லாம் சரி வாங்க, காசு பணமெல்லாம் வேண்டாம், நம்ம சாப்பிடலாம்னு சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாரு அந்த செல்வந்தர் சொல்றாரு, இந்த ஐந்து சப்பாத்திகளையும் ஒவ்வொன்றையும் மும்மூன்று துண்டுகளாக பண்ணுங்கள். அப்பொழுது மூணு இருபத்தி நாலு துண்டு ஆயிரம், ஆளுக்கு எட்டு துண்டு சாப்பிட்டு படுத்துக்கலாம் அப்படிங்கிறார். அதே மாதிரி சொல்றாங்க. அவங்க எட்டு எட்டு துண்டா பண்ணி ஆளுக்கு எட்டு துண்டு சாப்பிட்டு படுத்துடுறாங்க. காலையில எழுந்தவுடன் அந்த செல்வந்தர் என்ன சொல்றாரு, என்னிடம் நான் எனக்கு இவ்வளவு உணவளித்து உணவளித்தவருக்கு நான் ஏதாவது கைமாறு செய்யணும்னு சொல்லி அவர் வந்து செல்வந்தராச்சு எட்டு பவுன் நகையை வச்சுட்டு போறாரு, நீங்க எடுத்துக்கிறங்க அப்படின்னு சொல்லி. காலையில் எழுந்தவுடன் பார்க்குறாங்க எட்டு பவுன் நகை இருக்கு. உடனே ரெண்டு பேரும் அதை பிரிச்சுக்கோன்னு சொல்லும் போது ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்கிறதா சரின்னு சொல்லி அந்த மூணு சப்பாத்தி கொண்டு வந்தவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, நான் அஞ்சு சப்பாத்தி கொண்டு வந்தேன், எனக்கு அஞ்சு பவுனு உனக்கு மூணு பவுனும் தர்றேன், பிரிச்சுக்கலாங்கிறாரு. இது வாக்குவாதம் முத்தி நீதிமன்றத்துக்கு போகுது. போகும்போது அங்கே தீர்ப்பளிக்கிறார். என்ன அளிக்கிறார் நீதிபதினா, ஐந்து சப்பாத்தி கொடுத்தவனுக்கு ஏழு பவுன், மூன்று சப்பாத்தி கொடுத்தவனுக்கு ஒரு பவுன்கிறார். உடனே எல்லாரும் கேட்கறாங்க நீதிபதியை பார்த்து, என்னங்க ஒரு விளக்கு எப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தீங்க? ஏன்னா ஏற்கனவே அவரே மூணு கொடுக்குறேன்னாரு, இப்ப அவர் ஒன்னா பண்ணிட்டார். அதுக்கு அவர் சூப்பர் விளக்கம் சொல்றாரு. மூன்று சப்பாத்தி கொண்டு வந்தவருடைய துண்டு ஆக்கினால் மூணு ஒன்பது துண்டு, அதுல எட்டு துண்டு நீயே சாப்பிட்ட, ஒரு துண்டு தானே அவனுக்கு கொடுத்த, அப்ப உனக்கு ஒரு பவுன் தானே கொடுக்கணும். அவன் வந்து பதினைந்து துண்டுகள்ல எட்டு துண்டு ஏழு துண்டு அவர் கொடுத்துருக்காரு. அப்ப அவர் ஏழு பங்கு கொடுக்கறதானே சரி, நீ ஒரு துண்டு தான் கொடுத்துருக்க, அதனால ஒரு இதுதானே சரின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, யாரும் கோர்ட்டுக்கு போகாம நீங்களே தீர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம். ஆனா அங்கே போனா அவர் நியாயத்தை சொல்றாரு. ஆனால் இப்ப உள்ள நீதிபதிகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படி உள்ள நீதிபதியும் இருக்காங்க. இப்ப நீதிபதிகள்லாம் நிதி நீதி அரசர்கள்லாம் நிதி அரசர்கள்லாம் மாறிட்டாங்க. நிறைய வந்து நியாயமே கிடைக்காது இப்ப போனா. அந்த மாதிரி அதையும் மனசுல வச்சுட்டு அந்த ஜட்ஜி சொல்றாரு, தயவு செஞ்சு யாரும் கோர்ட்டுக்கு போகாதீங்கன்னு சொல்லி. அதனால நம்ம எல்லாம் நம்ம வாழ்க்கையில நீங்க எல்லாம் வந்து இந்த மூணு விஷயங்களையும் கடைபிடிக்கணும். அதே மாதிரி ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியம். உங்க வீட்டுல மனைவிக்கு பிறந்த நாள்னு வைங்க, அந்த மனைவிக்கு பிறந்த நாளுக்கு வந்து நீங்க என்ன வாங்கி கொடுத்தா உங்க மனைவி வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு வைர நெக்லஸ், ஒரு பெரிய பட்டு சேலை, ஒரு பிளாட்டு, அதெல்லாம் வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க. எதுக்கு சந்தோஷப்படல? எதுக்கு கொடுப்பாங்க தெரியுமா? நீங்கள் கொடுக்கக்கூடிய விலை மதிப்பற்ற உங்களது ஆரோக்கியம், அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய அன்பளிப்பு. அதனால தயவு செஞ்சு எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும். இந்த அறநெறி உலக தமிழ்நெறி கழகத்தின் அனைத்து உறுப்பினர்களும் நண்பர்களும் நலமோடு வாழ்ந்து வளமாக வாழ வேண்டும் என்ற வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.